காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் என்ற கிராமத்தில் நூற்றி எட்டு சிவலிங்கம் அமைந்துள்ள காளஹஸ்திக்கு இணையான வராகீஸ்வரர் பரிகார தலம் அமைந்துள்ளது. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் இந்த கோயிலில் வழிபட்டுள்ளனர். இந்த ஊரில் பல போர்கள் நடந்ததற்கான குறிப்புகளும் உள்ளன. தாமல் என்ற இந்த கிராமத்தின் பெயர் மூன்றாம் சிம்மவர்மனின் செப்பேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெயங்கொண்ட சோழமண்டல தாமல் கோட்டத்தில் தாமர் நாட்டு, தாமநல்லூர் போன்ற ஊர் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளின் குறிப்புகளும் உள்ளன. தாமல் என்பதற்கு தடாகம் அல்லது குளம் என்பது பொருள். இந்த ஊரில் பல்லவர் காலத்து ஏரி இருப்பதை இதன் மூலம் அறிய முடிகிறது. புறநானூற்றிலும் தாமல் என்ற குறிப்பும் உள்ளது. இரண்யாக்ஷன் என்ற அசுரன் பூமாதேவியை கடலுக்கு அடியில் கடத்தி சென்றான். இதனால் உலகமே ஸ்தம்பித்தது. தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் வேண்டினர். அப்போது அவர் வராக அவதாரம் எடுத்து அசுரனை அழித்து பூமாதேவியை மீட்டார்.
அசுரனை அழித்த பின்பும் விஷ்ணு அமைதியாகவில்லை. இதனால் கடலில் ஜீவராசிகள் பாதிக்கப்பட்டன. முனிவர்களும் தேவர்களும் விஷ்ணுவின் கோபத்தை கட்டுப்படுத்த சிவனிடம் வேண்டினர். சிவன் வேடன் வடிவில் தோன்றி வராக அவதாரத்தில் இருந்த விஷ்ணுவிடம் மோதினார். வராகத்தின் கொம்பை உடைத்து அணிகலனாக மாட்டிக்கொண்டார். அதன் பிறகே விஷ்ணு அமைதியானார். அப்போது இந்த கோயில் சிவனை விஷ்ணு வழிபட்டதாக காஞ்சி புராணம் கூறுகிறது. வராக அவதாரத்தில் விஷ்ணு சிவனை வழிபட்டதால் தான் இந்த கோயிலின் பெயர் வராகீஸ்வரர் என அழைக்கப்படுகிறது. மேற்கு நோக்கிய ஏழு ராஜகோபுரத்துடன் கோயில் தெய்வீகமாக காட்சியளிக்கிறது. வெளிப்புற மண்டபம் விஜயநகர மன்னர் காலத்தில் கட்டப்பட்டது. இதன் தூண்களில் ராமர், சீதை, லட்சுமணன், ராவணன் உள்ளிட்ட ராமாயண காட்சிகள் புடைப்பு சிற்பங்களாக காட்சி தருகின்றன. உண்ணாழி எனப்படும் உள் சுற்றும் மண்டபம் ஐம்பது தூண்களை கொண்டது. இங்கு சிவபுராண சிற்பங்களை சோழர்கள் செதுக்கியுள்ளனர். கருவறையில் மேற்கு முகமாய் வராகீஸ்வரர் காட்சி தருகிறார். நின்ற கோலத்தில் அம்மன் சம்பத் கௌரி காட்சி தருகிறாள். அவள் சன்னதிக்கு எதிரே சிம்ம வாகனத்திற்கு பதிலாக யானை வாகனம் நிற்கிறது. பிரதோஷம், கிருத்திகை, ராகுகேது பூஜை, அஷ்டமி பூஜை, மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம் உள்ளிட்ட விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் அருகாமையில் தாமல் கிராமம் அமைந்துள்ளது. இந்த ஆலய வரலாறு: காஞ்சி புராண தசாவதார ஸ்தலம், கூர்மாவதாரம், மத்ஸ்யாவதாரம், வராக அவதாரம். இரண்யாசன் வதம் செய்து அவருடைய ஆக்ரோஷம் தணிக்க நீலோத்பான் புஷ்பத்தால் சுவாமியை வழிபட்டு அவருடைய ஆக்ரோஷ தோஷ நிவர்த்தி பெற்றிருக்கிறார். வராகம் பூமி சம்பந்தப்பட்ட அனைத்து அனைத்து விதமான பூமி சம்பந்தப்பட்ட வீடு நிலம் அனை இங்கு வரும் பிரார்த்தனைக்கு வீடு கட்டும் பிரார்த்தனை கிடைக்கும். வராகம் அந்த வராக அவதாரத்தில் பூஜை செய்து அவர் வழிபட்டு தோஷ நிவர்த்தி பெற்றுள்ளார். சுவாமி மேற்கு பார்த்தவர். நவராத்திரி விஜயதசமி சூரிய அஸ்தமனம், மாசி மகம் சூரிய அஸ்தமனம். ஊருக்கு ஈசான்யம், சுவாமி மேற்கு ஊருக்கு ஈசான்யம், தட்சிணாயனம் உத்தராயணம் சூரிய அஸ்தமனம். இந்த ஆலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை, சரபேஸ்வரர் ஹோமம், ஒன்பது வாரம் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் வியாபாரம், உத்தியோகம், திருமண தடை, ராகு கேது தோஷ நிவர்த்தி, உத்தரப்பாக்கியம் அனைத்து ப பரிகாரங்களும் நிவர்த்தி பரிகார ஸ்தலமாகும். இங்கு அஷ்ட பைரவர் தூணில் இருக்கிற பைரவருக்கு விசேஷமாக இங்கு பூஜை செய்யப்படுகிறது. பல்லவர் காலம் என்பதால் இங்கு அனைத்து சன்னதி அனை அனைத்து விதமான இங்கு விசேஷமாக தூணில் சிறப்பு அம்சங்கள் உள்ளன. அம்பாள் கௌரி அம்பாள், சம்பத் கௌரி அம்பாள் அனைத்து சன்னதிகளும் அம்பாளுக்கு யானை சிம்ம வாகனம் இருக்கும். இங்கு யானை வாகனம் உள்ளது. சம்பத் கௌரி ஆகவே யானை வாகனம். பௌர்ணமி திதியில் அம்பாளுக்கு மாலை சாத்தி அபிஷேக அர்ச்சனை செய்தால் திருமண தடை அனைத்து விதமான தோஷ நிவர்த்தி இங்கு பெறலாம். சுவாமி மேற்கு என்பதால் அனைத்து விதமான இங்கு வரும் அடியார்களுக்கு நம்ம நம்முடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். இங்கு சுவாமி வந்து சென்னை அருகாமையில் காஞ்சிபுரம் பதினாலு காஞ்சிபுரம் அருகில் பதினாலு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை அருகில் ஐம்பத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஆலயம் நெடுஞ்சாலை அருகாமையில் இருப்பதால் வருபவர்களுக்கு இந்த ஆலயம் வராகீஸ்வரர் ஆலயம் சிறப்பாக அமைந்துள்ளது.